காகத்வஜாய வித்மகே கட்ககஸ்தாய தீமகி தன்னோ மந்த பிரசோதயாத். உண்மையாய் உழைக்கும் உறுதியான உள்ளமைப்பை கொண்டவரும், அதர்மத்துக்கு தலைவணங்கள் நீதிக்கு தலைவணங்கும் ராஜயோகம் கொண்டவரும், உண்மையா உறுதியா இரும்பு இதயம் கொண்டவரும், என்றும் நேர்மையான வழியில் என்றும் ராஜாங்க வழியில் செயல்படும், உண்மைக்கு புறம்பானதை ஒருபோது செய்யாமல் நீதிக்கும் தலைவனுக்கும் ராஜயோகம் பெற்ற புரட்டாதி சதயம் அவிட்ட நட்சத்திரத்தில் அவதாரம் செய்தவர்களே, காலபுருஷத்துக்கு பதினொன்று என்று சொல் லாபத்தில் பிறந்தவர்களே, கும்பத்தில் பிறந்த குதூகலவான்களே, நீங்கள் இந்த ஜூன் மாதத்தில் உங்கள் வாழ்க்கையில் திடீரென புதிய எதிர்பாரா தனவரமும் புதிய தொழில் ஆரம்பிக்கக்கூடிய நேரமும் வந்துவிட்டது. உங்கள் சனி பகவான் உங்கள் ராசிக்கு இன்னும் இரண்டரை வருட காலங்களில் பாக்கியுள்ள காலங்களிலும் உங்களுக்கு இந்த ஒரு மாத காலம் உங்களுக்கு ஜூனில் மிகவும் திருப்புனையை சனீஸ்வர பகவான் செய்து நிரந்தர வருவாயை இந்த காலகட்டங்களுக்குள் உங்களுக்கு தரப்போகின்றார். ஏனெனில் சனீஸ்வர பகவானே உங்கள் ராசியாதிபதியாகவும் லக்னாதிபதியாகவும் பெரியாதிபதியாகவும் வருவர இரண்டாம் இடம் என்ற தனவேட்டில் நீர் வீட்டில் மீனமலையில் வரும்போது எதிர்பாராத தனவரமும் பணவரமும் கிடைத்து லாட்டரி புதலியம் கொடுத்து திடீரென ஒரே நாளில் பணக்காரர் ஆக போறீங்க இந்த கும்பராசிக்காரங்க. குருபகவான் என்று சொல்ல தனஸ்தானாதிபதி குருபகவான் உங்கள் ராசிக்கு தான் தனம் என்று சொல்லுடைய இரண்டாம் வீட்டுக்குரியவரும், லாபம் என்று சொல்லுடைய பதினொன்றாம் வீட்டுக்குரியவர் ஐந்தாம் இடம் என்று சொல்லி யோகஸ்தானத்தில் அமைந்து அவருடைய ஐந்தாவது பருவ ஒன்பதாம் இடம் சொல்றது பாக்கியத்தை பார்க்கும் பொழுது திடீர் பணபரமும் திடீர் பதவி யோகம் திடீர் அஷ்டலட்சுமிகள் திடீர் பெரிய பெரிய மனிதர்களின் நட்பும் கிடைத்து நீங்கள் பெரிய மனிதராக வலம் வர போறீங்க. திடீரென்று ஏற்கனவே வாங்கிப்பட்ட சொத்து சுகமெல்லாம் லட்சுமி கடாட்சத்தால் இங்கே நீங்கள் திடீரென்று விலை உயர்ந்த விலைக்கு விற்று பெரு மனிதராக வர வர போறீங்க. ரியல் எஸ்டேட் தொழில் கொடிகட்டி பறக்க போறீங்க இந்த குரு பகவானால். அந்த குரு பகவானே உங்கள் ராசிக்கு பதினொன்றாம் இடம் சொல்லி லாபத்தை பார்க்கும் பொழுது லாபாதிபதி யோகத்திலிருந்து லாபாதிபதி லாபம் அபரிவிதமாக அள்ளி அள்ள அள்ள வரக்கூடிய அட்சய பாத்திரத்தை போல் பணவரவு உங்களை நோக்கி ஜூன் என்றுக்குள் வரப்போகிற சகோதர சகோதரி, உங்கள் ராசிநாதனை கும்பத்தில் உள்ள ராகுவையும் குரு பகவான் பார்க்கும்போது குதூகலம் கிடைத்து, பொதுவாகவே ராகு பகவான் கேந்திரத்தில் இருக்கும்போது குதூகலம் பேசும் அந்த கேந்திரத்தில் ராகு நிற்க பிரபல ராஜாக்கள் சேவையுள்ளோ பேசுகின்ற தனம் படைத்து சீமானாகி விதரணையா வாழ்ந்திடுவாம். இன்னது கேளு தேசுபெரு பட்டாடை அணிகள் சேர்ப்பன் தெவிட்டாத வாழ்க்கையுள்ளோன் திரண்ட கீர்த்தி மாசில்லா மன்னவனாய் பல நாள் மட்டும் என வாழ்ந்திருப்பா என உரைத்தோர் முனிவோர்தானே என்று புலிப்பாணி சித்தர் கூட போல லக்கணத்தில் உள்ள ராசியில் உள்ள ராகு பகவானை கே ராகு பகவானை குரு பகவான் பார்க்கும்போது குதூகலம் கிடைத்து இந்த காலத்தில் பெரும் தனவரவை ராகுவினால் நீங்கள் பெற போறீங்க. சுக்கராச்சாரியா என்று சொல்லக்கூடிய உங்கள் ராசிக்கு நான்குக்கு ஒன்பது சுக்கிர பகவானே மூன்றாம் இடத்தில் மேசராசியில் உட்கார்ந்து கொண்டு உங்கள் யோகத்தை, ராஜயோகத்தை, பாக்கியத்தை பார்க்கும் பொழுது பெண்கள் வழி ஆதாயம் கிடைக்கப்படுகிறது, மனைவி வழி ஆதாயம் கிடைக்கப்படுது. புதிய பெண் நண்பர்னால் நீங்கள் ஆதாயம் அடையும் இந்த காலகட்டங்களில் மிகப்பெரிய பணத்தை சம்பாதிக்க போறீங்க. எல்லாமே யோகம் யோகம் அதியோகம் அளிக்கப்படுகிறது. உங்கள் ராசிக்கு ஏழு கூடிய சூரிய பகவான் ஆறாம் இடம் என்று சொல்லக்கூடிய ரணருணஸ்தானத்திலுமே இந்த ஜூன் பதினஞ்சுக்கு வந்து விபரீத ராஜயோகத்தை கொடுத்து சூரியன், குரு, புதன் என்று சொல்லக்கூடிய அனைத்து சுபக்கிரகங்களும் ஒரே வீட்டில் உட்கார்ந்து லாபத்தை இருக்கும் பொழுது அரசாங்க வழி ஆதாயமும், சிலருக்கு அரசாங்க வேலையும், சில அரசாங்கத்திலிருந்து மிகப்பெரிய அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வந்து உங்களை கணிசமாய் பெருமனிதர் லிஸ்ட்டில் சேர்க்க போகிறாங்க இந்த கிரகங்கள் அனைத்தும் இந்த ஜூன் மாதத்துக்குள். பிரியமான சகோதர சகோதரிகளே, நீங்கள் உலகத்தில் எந்த மூலையில் இந்த கும்பராசிக்காரர்கள் இருந்தால் குதூகலமும் கொண்டாட்டமும் ஜூன் எண்டுக்குள் நடக்க போகும். சனீஸ்வர பகவான் தடைகள் நீக்கி, குரு பகவான் குதூகலத்தை கொடுத்து, ராகு பகவான் பெருமணத்தை கொடுத்து உங்களுக்கு ஏழி உள்ள கேது பகவானும் உங்களுக்கு மிகவும் யோகத்தை தான் கொடுக்க போகிறார். ஆக மொத்தத்தில் இந்த ஜூன் மாதமே உங்களுக்கு புதிய, ஏற்கனவே நீங்கள் முயற்சி செய்த தொழில் ஒரு புதிய அத்தியாயத்தை உருவாக்கக்கூடிய நேரமும் எதிர்பாராத தனவரவும் கிடைக்கும். இந்த காட்டங்களில் தனவரவு மிகுதியாக இருக்க காமதேனு வழிபாடு பண்ணுவது சிறப்பு, அல்லது பசுமாட்டிற்கு அகத்திக்கீரை கொடுப்பது சிறப்பு. மேலும் லட்சுமி நரசிம்மர் ஆலயம் சென்று லட்சுமி நரசிம்மருக்கு நெய் தீபம் இருபத்தி நான்கு போட்டு பெறுவது சிறப்பு. மேலும் நீங்கள் வெள்ளிக்கிழமை தோறும் நெய் விளக்கு வீட்டில் ஏற்றி லட்சுமி தேவியை வழிபட்டும் பொழுது யோகம் விருத்தியாகி இந்த காலகட்டங்களில் பெரும் தனவரவும் பொருள் வரவுங்கிறது மிகப்பெரிய ராஜாவாய் என்றும் புத்த ரோஜாவாய் இந்த கும்பராசிக்காரர் வருவது உண்மை, உண்மை, உண்மை.